சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் 7. சத்தியத்துக்கு செவி சாய்க்க மறுத்து கட்டுக்கதைகளை நாடிச் செல்லும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு. 2 தீமோத்தேயு 4:4-5. நான் யோவான் ஸ்நானகனின் ரசிகன். அவரை ரசிப்பதில் ஆபத்தில்லை. ஏனெனில் அவர் எவரையும் தன்னிடம் கவராமல் இயேசுவிடம் திருப்பி விடுவார். யோவானது ரசிகர் அனைவரும் இயேசுவின் ருசிகராகி விடுவர். நமது நவீன ஊழியர் பலரை அவரோடு ஒப்பிடுகையில் வேறுபாடுகளையும் தரக்குறைவையும் கண்டு தலை கவிழ்ந்து துக்கிக்கிறேன். விசித்திர மனிதனான யோவான் ஸ்நானகன் அற்புதம் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் கர்த்தருக்கென்று ஒரு கூட்டம் மக்களை ஆயத்தப்படுத்தினார். யோவான் 10:41, லூக்கா 1:16-17. இன்றைய தீர்க்கர்களின் நிலை எத்தனை முரண்பாடாயிருக்கிறது. அற்புதங்களில் ஆர்வம் காட்டி மக்களின் மனதிலோ எவ்வித மாற்றத்தையும் உண்டாக்குவது இல்லை. மனம் திரும்பாத மார்க்க தலைவர்களை யோவான் விரியன் பாம்பு குட்டிகளே என்று வரவேற்றார். மத்தேயு 3:7. இன்றைய பிரசங்கிமாரோ அர்ப்பணிப்பற்ற பேராயர்களுக்கும் ஆக்கமற்ற ஆயர்களுக்கும் புகழ் பாடுகிறார்கள். உலகின் ஒளியை குறித்து சாட்சி பகிர்ந்த யோவானுக்கு முரணாக இவர்கள் தூதர்களின் தரிசனங்களை பெரிதுபடுத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாக்குகிறவரா அல்லது வெறுமனே பிரச்சனைகளை தீர்ப்பவரா என்ற குழப்பமே தற்கால செய்திகளின் விளைவு. யோவான் 1:29, மத்தேயு 3:12. நடைமுறை கிறிஸ்தவத்தை பறைசாற்றிய யோவான் மக்கள் தங்கள் உடைமையில் 50% எளியவர்களுக்கு கொடுக்கும்படி கற்பித்தார். லூக்கா 3:11. நவீன ஊழியர்களோ அற்புதம் தேவையானால் தசம பாகத்தையும் காணிக்கையையும் தங்களுக்கு அனுப்ப மக்களை தூண்டுகிறார்கள். வரி வசூலிப்பவர்களையும் காவலர்களையும் லஞ்சம் பொருளாசையை விட்டு ஓடும்படி யோவான் எச்சரித்தார். லூக்கா 3:12-14 வரை. இக்கால ஊழியரோ வரி ஏய்ப்பவர்களையும் கருப்பு பண முதலைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறார்கள். அப்பொழுதுதான் தங்களுக்கு கூடுதல் காணிக்கை கிடைக்கும் என்று எண்ணுகிறார்களோ? அரசனாக இருந்தாலும் அவனது விபச்சாரத்தை கண்டித்து உணர்த்திய யோவான் சிறையில் அடைக்கப்பட்டார். சிரமமும் இழந்தார். லூக்கா 3:19-20. ஆனால் ஊழல் அரசியல்வாதிகளை பாராட்டுவதும் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதும் நவீன தீர்க்கர்களுக்கு பழகிப்போன பாடம்.
இவர்களுக்கு மாலையும் பாராட்டும் கிடைக்கின்றன. நாம் எச்சரிக்கையாக இருப்போம். யோவான் தனது சீடருக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தான். லூக்கா 11:1. இன்றைய சுகமளிப்பு ஊழியரோ தங்களை பின்பற்றுவோரை எதற்கென்றாலும் தங்களுக்கு எழுத கேட்கிறார்கள். அதோடு காணிக்கையையும் அனுப்ப மறந்துவிடக்கூடாது. யோவான் உடையிலும் உணவிலும் எளிமையாயிருந்தான். மத்தேயு 3:4. இன்றைய சுவிசேஷர்களின் ஆடம்பரத்தையும் சுகபோகத்தையும் பார்க்கும் எளிய விசுவாசிகளுக்கு ஒரே குழப்பம்.